சின்ன வயசுலேருந்து எனக்கு கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் அம்மாவும் நிறைய கதை சொல்லுவாங்க. அந்த கதையில் எவ்வளோ உண்மை அதெல்லாம் எனக்கு அவசியம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம் இல்லை. ஆனால் அந்த கதையினால் ஏதாவது ஒரு நல்ல நல்ல விஷயத்தை கற்றுண்டு அதை வச்சுட்டு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு பலவிதமான முயற்சிகள் எடுக்கும்போது ஒவ்வொரு கதையும் மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் வரும். எப்போ அணில் குஞ்சை பார்த்தாலும் அணில் குட்டி பார்த்து அப்படியே ஓடின்னு இருக்கும். அணில் ரொம்ப சுறுசுறுப்பான ஸ்குவிரல்.
அந்த ஓடுற அணில் மேல 3 கோடு இருக்கும். அது கேட்டா ராமர் போட்ட கோடு அப்படி.
ராமர் போட்ட அடையாளம் அப்படின்பா. ராமருக்கும் அணிலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னாக்கா, ராமர் சேது கட்டும்போது, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பாலம் கட்டும்போது ஹனுமார் வந்து பெரிய பெரிய பாறையெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டார். வானரங்கள்லாம் பெரிய பெரிய கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டுது. அணில் குறுக்கி நடுக்கி ஓடிட்டு நானும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், எனக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் போல இருக்குது அப்படின்னு அணில் சொல்லித்தான். உடனே ராமர் சொன்னாலும், உன்னால் எவ்வளோ முடிஞ்சதோ அதை பண்ணு, சின்ன சின்னதாக எடுத்து போட்டாலும் சரி, உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணு, அதுவும் நல்ல உதவி தான் அப்படின்னாங்க. உடனே அணில்லாம் அப்படியே குறுக்கி நெருக்கி ஓடி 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 சுறுசுறுப்பாக ஓடி ஓடி சின்ன சின்ன கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டு முடித்து ராமசேது கட்டின பிறகு அதை ரொம்ப அன்பாக நன்றியோடு அப்படி தடவி கொடுத்தாராம். அந்த அந்த விரல் அடையாளம் தான் 3 கோடுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாள். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, இல்லாதவங்க, ரொம்ப அறிவியல் பேசுகிறவங்க இதை வேடிக்கையாக சொல்லலாம். ஆனால் அதில் உள்ள அர்த்தம் எனக்கு புரிஞ்சு இன்னி வரைக்கும், இதெல்லாம் நான் 4 வயசு 5 வயசில் இந்த கதையை கேட்டிருப்பேன். இன்றைக்கி 71 வயசு வரைக்கும் நமக்கு எப்பவும் தோன்றது, எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் ஹனுமார் மாதிரி பெரிய பெரிய பாறையெல்லாம் போட முடியாட்டாலும் ஒரு சின்ன சின்ன கல்லை போட்டு அணில் மாதிரி ஓடி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம். இது மாதிரி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய, இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய கதைகள் நிறைய நம்மள்கிட்ட இருக்குது. ஒவ்வொன்றா கேட்போமே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.